மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நேற்றுக்கே கொடுக்க வேண்டிய அப்டேட் ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால லேட் ஆகிடுச்சு. என்ன சீரியலை பற்றின அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். சன் டிவியில் ஒன் மோர் நியூ சீரியல் வர இருக்கு. இதில் ஆக்ட்ரஸ் ரேஷ்மா வந்து ஃபர்ஸ்ட் டைமாக சன் டிவியில் ஹீரோயினாக பண்ண போகிறாங்கன்னு. ஆல்ரெடி விஜய், ஜி, கலர்ஸ்னு எல்லா சேனலுக்கும் போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சன் டிவிக்குள்ளே என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இதில் ஆக்டர் ஜிஷ்ணு, அதாவது சுந்தரி சீரியலில் ஹீரோவாக பண்ணாங்க லாஸ்ட்டாக, அவங்க தான் வந்து ஹீரோவாக பண்ணுறாங்கன்னு. ஈவன் ரேஷ்மா அண்ட் ஜிஷ்ணு பண்ணுற இந்த சீரியலுக்கு செல்லமே அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. மேபி இன் ஃபியூச்சரில் டைட்டில் சேஞ்ச் ஆகலாம். இன்னும் சில அடிஷ்னல் ஸ்டார் காஸ்ட் பற்றின அப்டேட்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா நேத்திக்கு பூஜையோட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அபி டெய்லர். கடைசியாக ரேஷ்மா வந்து கலர்ஸில் பண்ணாங்க இல்லையா ஒரு சீரியல், அதே சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா, மீடியா மொஹல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அவங்க ஃபேன்ஸ் மூலமாக தான் எனக்குமே தெரிஞ்சிச்சு. இந்த சீரியலோடைய பூஜை நேற்று நடந்துச்சு. இதில் ரேஷ்மா இருக்க ஒரே ஒரு பிக்சர் மட்டும் தான் எனக்கு கிடைச்சிச்சு. ரிமைனிங் பிக்சர்ஸ் எதுவுமே இப்போ வரைக்கும் எனக்கு ஷேர் ஆகலை. ஸோ இதனால நமக்கு வந்து உறுதியாக கன்ஃபார்மாக கிடைச்சிருச்சு அப்டேட், ரேஷ்மா தான் இந்த சீரியலில் மெயின் லீடாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஷுவல் செம்ம க்யூட்டாக இருக்காங்க. ஸோ ஹீரோ இருக்க பிக்சர்லாம் ஷேர் ஆகலை. ஸோ ஒன்ஸ் ஷேர் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் இப்போ பூஜா நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஷூட்டிங்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏப்ரல் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு லாஸ்ட் மந்த்தே கேள்விப்பட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த மந்த் ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் ஷூட் போகும். அதுக்கப்புறம் நமக்குமே தெரிய வரும் எப்போ ப்ரோமோ ரிலீஸ் ஆகும், எப்போ வந்து எத்தனை மாதம் கழிச்சு நமக்கு எபிசோட், அதாவது சீரியல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க, என்ன டைம் ஸ்லாட் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ். பட் சன் டிவியில் ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் அவைலபிலிட்டி இப்போதைக்கு இல்லை. இன் ஃபியூச்சரில் ஏதாவது சீரியல் எண்ட் ஆகிட்டு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரலாம். ஸோ யாரெல்லாம் செல்லமே சீரியலுக்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.